தேவ சமூகத்தில் செய்த விண்ணப்பம் கேட்கப்படும், பயப்படாதே. ஒன்று ராஜாக்கள் ஒன்பது மூன்று. கர்த்தர் அவனை நோக்கி, நீ என் சமூகத்தில் செய்த உன் விண்ணப்பத்தையும் உன் வேண்டுதலையும் கேட்டேன். நீ கட்டின இந்த ஆலயத்தில் என் நாமம் என்றைக்கும் விளங்கத்தக்கதாக அதை பரிசுத்தமாக்கினேன். என் கண்களும் என் இருதயமும் எந்நாளும் அங்கே இருக்கும். ஜெபம், விண்ணப்பம், வேண்டுதல் எதுவானாலும் தேவ சமூகத்தில் வைக்கப்படும் போது அது கேட்கப்படும். இதுதான் ஜெபத்திற்கு பதில் கிடைக்கும் ஒரு அதிசயம். நாம் அநேக நேரங்களில் தேவ சமூகத்தில் நின்று ஜெபிக்காமல் ஆகாயத்தில் சிலம்பம் பண்ணுவதைப் போல பண்ணுகிறோம். அதனால்தான் அநேக ஜெபங்களுக்கு பதில் கிடைப்பதில்லை. நாம் ஜெபிப்பதற்கு முன்பாக நம்மை ஒருமுகப்படுத்தி நம்மை மறந்து தேவ சமூகத்திற்கு சென்றுவிட வேண்டும். அப்போதுதான் நாம் தேவ சமூகத்திற்கு பிரியமானதை கேட்போம். இல்லை என்றால் நமது சுயத்திற்குரியதை கேட்டுவிடுவோம். தேவ சித்தத்தை மறந்து நமது சுய சித்தத்தை நிறைவேற்ற முயற்சி செய்வோம். நாம் அவ்வாறு செய்யாதபடி தேவ சமூகத்தில் காத்திருந்து ஜெபிக்க வேண்டும். சிறு ஜெபமாக இருந்தாலும் அது தேவ பிரசன்னத்தை நமக்குள் கொண்டு வருவதாக இருக்க வேண்டும். இயேசு ஜெபத்தை குறித்து அதிகமாக பேசியுள்ளார். இயேசுவும் அதிகமாக ஜெபிக்கிறவராக காணப்பட்டார். அதிகாலையிலும் ஜெபம், இரவிலும் ஜெபம், எல்லா ஜெபமும் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கப்பட்ட ஜெபங்கள். அவர் ஜெபிக்க தெரியாத தமது சீசர்களும் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்தார். இயேசு ஜெபத்தை குறித்து சொன்ன விஷயத்தில் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு வசனம் என்னவென்றால், மனுஷகுமாரனுக்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்று அவர் சொன்னதுதான். ஜெபம் பண்ணுவது ஏதோ விளையாட்டிற்கோ அல்லது பொழுதுபோக்கிற்கோ என்று நினைத்து விடாதிருங்கள். மனுஷகுமாரனுக்கு முன்பாக, பரலோகத்திற்கு முன்பாக நிற்க பாத்திரவான்களாகுவதற்குத்தான் என்பதை இயேசு சொல்கிறார். அதாவது அவருக்கு முன்பாக அவரது சமூகத்தில் போய் நிற்க வேண்டும். அதனால் அவரது சமூகத்தை உசாதி உதாசீனப்படுத்தக்கூடாது. தேவ சமூகத்தில் உண்மையாகவே ஜெபம் செய்திருந்தால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் நிச்சயமாகவே உங்கள் காரியங்களுக்கு பதில் வைத்திருப்பார். அந்த பதிலை நீங்கள் பெற்று உங்கள் வாழ்க்கையை பதில் நிறைந்த வாழ்க்கையாக மாற்றிக்கொள்ளுங்கள். பயப்படாதிருங்கள். ஆமென்.